மேட்டூர் கட்சி மண்டல பொறுப்பாளர்களுக்கு வேட்பாளரையும் வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு பொறுப்பாளரையும் அறிமுகப்படுத்துகின்ற இந்த நிகழ்வில் வெகு சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மேட்டூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்கள போராளியாக இருக்கின்ற கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மணிவண்ணன் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி, எல்லாரையுமே சொல்லலாம். ஏன்னா மாநில ஒருங்கிணைப்பாளர்னா நம்ம நாற்பத்தி ஆறு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் போட்டிருக்கிறோம். அதுலேயும் வந்து மேட்டூர் தொகுதியில் வந்து கூடுதலான மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல் இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு கட்டமைப்பினுடைய வழிகாட்டிக்கு பொறுப்பாக இருந்த வீரபாண்டி சுரேஷ் அண்ணன் அவர்களும் இந்த தொகுதி இப்படி வரும், இவ்வளோ பொறுப்பாளர்களோடு ஒரு கலந்தாய்வு நடக்கும் அப்படின்னு மொத மொத கலந்தாய்வு நடக்கும் பொழுது எனக்கு தெரியல எனக்கு தெரியல நிறையா கோபத்தோடு அண்ணன் மணிவண்ணன் அவர்களோடும் தம்பி ஈஸ்வரி ஈஸ்வரமூர்த்தியரோடையும் விளைய சண்டை போட்டேன் மொத கலந்தாய்வு நடக்கும் பொழுது. அதன் பிறகு இந்த நோக்கங்கள், அதாவது கட்சியினுடைய நோக்கங்கள் புரிய தொடங்கிய பிறகு அவர்களாக வந்து சேர்ந்தார்கள். ஒரு நாள் அண்ணன் சீமான் அவர்களினுடைய முன்னிலையில் ஒரு கலந்தாய்வு நடத்தப்படும் என்று சொன்னபோது வேட் இது பொறுப்பாளருடைய பட்டியலோடு அண்ணன் மணிவண்ணன் அவர்கள் வந்திருந்தாங்க. சரி, கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்புகளை அறிவித்து விட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாங்கள் பத்து கட்சி மாவட்டமாக பிரித்து அந்த கட்சி மாவட்டத்திற்கும் உள்ள பாசறை பொறுப்பாளர்களையும் நாங்கள் பட்டியலோடு வந்துட்டோம், இதை பார்த்து அறிவிச்சு விட்டுருங்க அப்படின்னாங்க. கூடும் பொழுதே கொடுக்கும் பொழுதே அண்ணன் மணிவண்ணன் அவர்கள் என்ன சொன்னார்னா, இதில் ஏதாவது தடங்கள் வருமா இல்லை தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக நீங்கள் மேட்டூர் அணையை போய் சேருவதற்குள் உங்களுடைய பட்டியல் வெளியாகும் என்று சொன்னோம். அதே போல் சென்னையிலிருந்து அவர் வந்திருக்க மாட்டார், பட்டியல் வந்தது. ஏனென்றால் களத்தில் முன்களத்தில் நின்று வேலை செய்பவர்களோடு வேலை செய்பவர்கள்தான் உயர்நிலை பொறுப்பாளர்களே தவிர அவர்களை வேலை வாங்கிவிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய் ஒளிஞ்சு திரிகிறவங்க உயர்நிலை பொறுப்பாளராக இருக்க முடியாது. அந்த வகையில் தான் இந்த ஒருங்கிணைப்பை நான் அந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே வருகின்ற வழியெல்லாம் மிகச் சிறப்பான ஏற்பாடு. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பார்த்துக்கிட்டே வரும் பொழுது இது என்ன அண்ணன் வர்றதுக்கு செய்கின்ற ஏற்பாடு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. உண்மையில் அந்த அத்தனை உழைப்புகளும் உங்கள் ஒவ்வொருத்தரையும் சார். அண்ணன் மணிவண்ணன் அப்படின்னு பேரை சொல்றதுக்கு காரணம் அவர் முன்னிருக்கிறாரு. ஆனால் அவர் மட்டுமே இதை செஞ்சாரு அப்படின்னு செந்தில்நாதன் சொன்னாருன்னு நீங்கள் எடுத்துக்க கூடாது, எல்லாருமே சேர்ந்து செஞ்சீங்க. அந்த வகையில் நான் மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன். கூடுதலாக நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் சென்னையில் நிகழ்த்திய உரை நமக்கான அரசியல் பாடம். நாம் என்ன அரசியலை செய்யணும், எதை நோக்கி போகணும்.
இனிவரும் காலங்களில் நம்மளுடைய பாதை எவ்வளவு? இப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய கேள்விக்கை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி தேர்தலில் நிற்கின்ற வேட்பாளர்களினுடைய மேடையில நான் கூட்டணியை அறிவிப்பேன்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. மேடையில கூட்டணியை அறிவிப்பேன்னு ஒரு கட்சி தலைவர் சொல்லும் பொழுது நீங்க வேற எந்த கட்சியோடும் கூட்டணி சேருவீங்களான்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டாருன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய அறிவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தெளிவா சொல்லியிருக்காரு, இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களில் நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் என்று சொல்லி கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் நான் கூட்டணியை பற்றி பேசுவேன் என்று சொன்னால், இதுவரையிலையும் நாங்கள் யாரோடு கூட்டணி வைத்து ஒன்று புள்ளி ஒன்று என்கின்ற நிலையிலிருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு என்ற நிலையை அடைந்தோமோ, இந்த முறையும் அவர்களோடு தான் கூட்டணி என்று அர்த்தமே தவிர பாஜகவோட கூட்டணியா திமுகவோட கூட்டணியா அதெல்லாம் அது அவங்களுக்கு இந்த ஒன்பது மாசம் அண்ணன் சீமான் அவர்களை அவர்களுடைய கண்டென்ட் மேட்டரா வச்சுக்கணும், அவருடைய பொருள்களாக வச்சுக்கணும் என்பதை தாண்டி உறுதியா தெரியும். இந்த கேள்வியை கேட்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், அண்ணன் சீமான் அவர்கள் ஒருபொழுதும் எந்த கட்சியோடும் எந்த தேசிய திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இரு வைக்க மாட்டார்னு தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய தனித்தன்மையே அதுதான் தெரியும். நாம் தமிழர் கட்சிக்கு என்னடா அடையாளம்? ரெண்டே ரெண்டு அடையாளம் தாங்க. ஒன்று, தமிழீழ தேசிய தலைவர் மட்டுமல்ல, தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் எங்கள் இந்த தேசிய தலைவர் மேதகு அவர்கள். இரண்டாவது, தேர்தல் நேரத்தில் இவர்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் களத்தில் நின்று போராடி வெல்வார்கள் என்றது இரண்டு அடையாளம். அதை தாண்டி நமது முன்னவர்களினுடைய அடையாளம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அப்படிங்கிற சூழல்ல தான் நம்ம இந்த தேர்தலை எதிர்கொண்டு நிற்கின்றோம். நேற்றைய உரையில அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நெடிய உரையை இது ஆற்றினாரு. அதுல சில செய்திகள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இங்கே தேர்தலிற்கும் அதாவது ஈழத்தில் நடந்த போருக்கும் இந்தியாவிற்கும் பங்கில்லை என்றால் பிரணாப் முகர்ஜி வந்து சொல்லித்தான் இந்த போரை நின்னுச்சுன்னு சொன்னவன் யாருடான்னு இருக்காரு. அப்போ காங்கிரஸை போட்டு ஒரே மிதி ஒரே மிதி மிதிச்சிருக்கிறார். அதன் பிறகு அதே கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அங்க ஈழத்துல போர் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்ற இவரு கடற்கரையில காலில ஒண்ணு தலை தலையில ஒண்ணு, நான் சொல்றது ஏர்கூலரை ஏர்கூலரை வைத்து கொண்டு உண்ணாவிரதம் இருந்தாரே, என்ன ஹெச் ராஜாவுக்கு இருந்த அப்படின்னு கேட்டாரு. இதை திமுகவை போட்டு மிதிச்சிருக்கிறார்.
ஆனா இந்த ஊடகம் இருக்கு இல்லையா, எவ்வளவு பெரிய அறம் சார்ந்த ஊடகம் தெரியுமா? அதெல்லாம் விட்டுடுச்சு. Dmk அடிச்சதை விட்டுடுச்சு, பிஜேபி அடிச்சதை விட்டுடுச்சு, அதிமுகவை அடிச்சதை விட்டுடுச்சு. விஜய் அவர்களை சொன்னது போற போக்கில் அண்ணன் சொன்னது. இங்கு வந்து தத்துவார்த்த அரசியல் வெல்லுமா அல்லது ரசிக மனப்பான்மையோடு கூடிய அரசியல் வெல்லுமா என்று போற போக்கில் சொன்னதை எடுத்து நேற்று முழுமைக்கும் கண்டென்ட் ஆகிட்டான். அண்ணன் ஏன் தெரியுமா போற போக்கில் அந்த செய்தியை சொல்றாரு? நேற்று மட்டும் அந்த செய்தியை சொல்லாமல் அண்ணன் சென்றிருந்தால் ஒரு ஊடகம் செம்மணி ஆர்ப்பாட்டத்தை குறித்து பேசியிருக்கவே மாட்டான். பேச வச்சார் இல்லையா, இன்னைக்கும் பேச வச்சாரு, இங்க கூட வந்து கூட்டணி வச்சார் இல்லையா. அதுதான் சீமான், அதுதான் சீமான். நீங்க கட்சியில தத்துவார்த்த ரீதியில பொதுத்தளத்திலிருந்து வருகின்ற எல்லா விமர்சனத்தையும் எதிர்கொள்கின்ற தத்துவார்த்த ஆற்றலும் தனிப்பெரும் ஆளுமையும் அண்ணன் சீமான்ட்ட இருக்கு. நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஐயோ நம்மள்ட்ட இந்த விமர்சனம் வந்துருச்சே, நம்ம தலைமை எப்படி எதிர்கொள்ள போகுது, ஐயோ அவன் இப்படி சொல்லிட்டானே, ஐயோ அவன் அப்படி சொல்லிட்டானே, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. மேட்டூர் அணையில வந்து தண்ணியை திறந்து விட்ட பிறகு கொஞ்சம் நூ கொஞ்சம் தூரம் வரலையும் சலசலப்போடு ஓடுகின்ற காவிரி அதன் பிறகு ரொம்ப அமைதியா ஓடும் இல்லையா? நாம் அது மாதிரி தான் இருக்கணும். சலசலப்போடு ஓடுகின்ற எல்லா இடத்தையும், சலசலப்பை உருவாக்குகின்ற எல்லா அரசியல் விமர்சனங்களையும் நமது உயிர் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்கொண்டு கொள்வார். நீங்க களத்துல போய் வேலை செஞ்சா மட்டும் போதும். இதை தாண்டி நேற்றைய உரையில நாம் தமிழர் கட்சியினுடைய முற்றுமுதலான இலக்கு என்ன, what is the destination point of Naam Tamilar Katchi அப்படின்னு சொல்வதற்கு மிக தெளிவான விளக்கத்தை சொல்லி இருக்கிறார் அண்ணன் அவர்கள். தனித்தமிழீழ சோசலிச குடியரசினுடைய மலர்ச்சி மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய இறுதியான இலக்கு, அது வரலையும் நமது பயணத்தினுடைய தொடர்ச்சின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்வதற்கு அங்கே களத்திலே தலைவர் பிரபாகரனோடு அணியில் இருந்தவர்கள், விடுதலை களத்தில் இருந்தவர்கள் தனது உயிரை அங்கு ஆகுதியாக்கி மாவீரர்களாக்கி அந்த இனத்தின் விடுதலையை உலக அரசியலுக்கு கொண்டு போனார்கள். அதே போல ஒரு முக்கியமான இக்கட்டான சூழல்ல தான் இந்த களத்தில் நாம இருக்கிறோம். அங்கே தலைவருக்கு எதிராக சண்டை போட்டாங்க, இந்திய ஆயுதம் கொடுத்தது, இந்திய அல்லாது இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஆயுதம் கொடுத்தது, அதை எதிர்கொண்டார், எதிர்கொண்டு போராடினார். களத்தில் வந்து இறுதி யுத்தம் நடந்தது. இங்கேயும் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நீங்க உங்களுக்கு தெரியுமா, தமிழக வெற்றி கழகத்தை வந்து திமுகவோ திமுகவை தமிழக வெற்றி கழகமோ எதிர்க்கிறது வந்து ஒண்ணுக்கு ஒன்று உடன்பாடோடு எதிர்த்து கொண்டிருக்கிறது. நீங்க அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க தேர்தல் வரும் பொழுது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதே போலதான் கமலஹாசன் ஐயா தேர்தலுக்கு வந்தாரு. வந்த உடனேயும் ஒரே டார்ச் லைட்டை எடுத்து, இது மைக்கு, இதே மாதிரியான ஒரு டார்ச் லைட்டை எடுத்து ஓ வேகமா கலைஞரும் மு க ஸ்டாலினும் பேசிக்கிட்டு இருந்த அந்த பெட்டியை உடைச்சிட்டாரு.
நாம என்ன நினைச்சோம், ஐயோ திமுகவை இவர் ரொம்ப ரொம்ப பலமா எதிர்க்கிறாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு போறதை விட இவருக்கு போய் சேர்ந்தா நல்லதுன்னு நினைச்சு முதல்ல ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதமோ எவ்வளவோ வாங்கினார் அந்த போட்டோம். அப்ப என்ன பண்ணிருச்சு, இவங்க ரெண்டு பேரும் டீலிங் பேசிட்டு எனக்கு ஆகாத வாக்கு வேற எவனுக்கும் போகக்கூடாது, ஒண்ணுகிட்ட நாளும் இருந்துடட்டும், நீ என்ன வேணாலும் திட்டுக்கன்னு ஒரு டீலிங் இருந்துச்சு இல்லையா, அந்த பேக்கரி டீலிங்கு. அந்த டீலிங்ல புதிய வரவு தான் நமது யாரு, அனில் அனில் குஞ்சு ரசிகர்கள். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீ வந்து இவ்வளவு காரசாரமா பேசுற, திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்க அப்புறப்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய இலக்குன்னு பேசுற, சன் பிக்சர்ஸ்ல இனி நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா உன்னால? சன் பிக்சர்ஸ் தயாரிப்புகள்ல நான் நடிக்க மாட்டேங்க, அது இனத்தினுடைய ரத்தத்தை சுமந்த இனப்படுகொலையில் சம்பந்தப்பட்ட ஒரு கரத்தினுடைய கட்சி, அந்த கட்சியினுடைய நிறுவனர்கள் நடத்துகின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் இனி எந்த படத்திலையும் நடிக்க மாட்டேன்னு சொல்லுவியா? அல்லது நடித்த படத்துல நான் வாங்கிய சம்பளத்தை அவருக்கு திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்றியா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. இப்போ தமிழ் தேசிய அரசியலினுடைய வருகை ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு புது பார்ட்டியை கொண்டாந்து விடுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அந்த கணக்கெல்லாம் ராதாராவி சொன்ன மாதிரி கூட்டி கழிச்சு கழிச்சு பாருங்க, ஒவ்வொரு தேர்தலிலையும் ஒரு புதிய சக்தி வரும். ஐயோ இவங்க தான் பிரம்மாண்டமா காமிக்கப்படுவாங்க. அப்படி ஒரு புதிய சக்தி தான் இந்த சக்தி. இந்த சக்தியும் நம்ம நம்மளுக்கு தெரியும், அண்ணன் சொல்லிட்டார் இல்லையா, அதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டியதில்லை. கூடுதலா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, அதற்கான எடுத்துக்காட்டு தான் தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்வது எவ்வளவு பெரிய ஒரு பணியை செய்து முடித்த பிறகு நடக்குமோ அதே போலதான் தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் வெல்வதற்கும் நாம மிகப்பெரிய அர்ப்பணிப்போடு மிகப்பெரிய களப்பணியை செய்தாக வேண்டும்ங்கிறது தான் அதோடைய சமிக்கை, வேற எதுவும் இல்லை. அங்க மாவீரர்கள் தன்னுடைய உயிரை கொடையாக கொடுத்து களத்துல நின்று அந்த தலைவனுக்கு வலு சேர்த்தார்கள். இங்க களப்பணியாளர்களாக நமது பொறுப்பாளர்கள் தன்னுடைய உணர்வை, தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்து நீங்க களத்துல நின்று வேலை செய்யணும், வேலை செய்யணும். இங்க வேட்பாளருக்கு பொறுப்பாளரையும் பொறுப்பாளருக்கு வேட்பாளரையும் நாம வந்து பொதுச் செயலாளர் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஆனாலும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இதே வேட்பாளர் நின்ன பொழுது அவங்க வேலை செஞ்சிருக்கிறாங்க, கடுமையா வேலை செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அதே போல மேட்டூர் தொகுதி வந்து காவிரி வருதோ இல்லையோ பெரிய செல்வ செழிப்புடைய ஆட்களினுடைய வருகை இங்க இருக்கும். இங்க இருக்கிறவங்களும் பொருளாதாரத்துல ஒரு பெரிய வலுவான கட்டமைப்போட தான் இருக்கிறாங்க. அதுக்கு போன முறை கூட சேலத்துல நின்ன வேட்பாளருக்கு மேட்டூர் தொகுதியிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ஏன் இப்போ ஏன் மணிவண்ணன் அண்ணனுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் பார்த்துக்கங்க, யார் யாருன்னு தேர்தலில் பார்த்து அவங்கள பா பண்ணி நம்ம வந்து தேர்தலை எதிர்கொள்ளணும். இன்னொன்று ஒரே ஒரு செய்தியையும் இன்னொரு செய்தியையும் சொல்லி நேரம் ஆகிட்டு இருக்கிறதுனால அடுத்து நான் செய்தியை கொடுத்துட்றேன். இது மிக கூர்மையான செய்தி. ஒரு மனிதன் தன்னுடைய போக்கில் ஒரு நிலையில் ஒரு சபதத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதன் அந்த சபதத்தின்படிதான் நிற்க வேண்டுமே தவிர சபலத்தின்படி நிற்கக்கூடாது என்பதற்கு இதற்கு முன்னாடி இருந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர் நமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். விடுதலை புலிகளினுடைய அமைப்பு உருவாகுது, சண்டை போயிட்டு இருக்குது, இங்கொன்றும் அங்கொன்றுமான சண்டை நடக்குது. நடந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பிப்ரவரி மாதம் தமிழீழ தேசிய தலைவர் முதன் முதலாக ஒரு செய்தியாளரை சந்திக்கிறார். செய்தியாளர்னா சண்டே என்கின்ற இந்தியாவினுடைய வட இந்தியாவினுடைய ஊடகம், வார ஊடகம். அந்த ஊடகத்தில் இருக்கின்ற செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கிறாரு, ஒருவேளை ஒருவேளை நீங்கள் சிங்கள இராணுவத்தோடு சண்டை பிடிக்கும் பொழுது அந்த இராணுவத்திடம் நீங்கள் அகப்பட்டு விட்டீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு தலைவர் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல் என்று நான் செத்து போவேன் அப்படின்னு சொன்னார். செத்து போவேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பிப்ரவரி மாதத்தில் நடந்த ஒரு இது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி நந்திக்கடல்ல முள்ளிவாய்க்கால் என்கின்ற இடத்தில் இராணுவம் நிலை கொண்டிருக்கின்றது. முள்ளிவாய்க்காலினுடைய கிழக்கு பகுதி, முள்ளிவாய்க்காலினுடைய மேற்கு பகுதி, நடுவில் முள்ளிவாய்க்கால், தெற்கால வந்து நந்திக்கடல், வடக்கால இந்திய பெருங்கடல். இரண்டு பக்கமும் இராணுவம் சூழ்ந்து விட்டது. தலைவர் சண்டை பிடிக்க வேண்டும் என்றால் உன்னை இந்திய கடற்படையோடு சண்டை பிடித்து இந்த படையில வந்து வெல்லணும், அல்லது நந்திக்கடல் வழியாக சென்று சிங்கள இராணுவத்தோடு சண்டை பிடிக்கணும். இறுதி காட்சியை மட்டும் நான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு பெரிய மூவி, ஒரு அரசர்களினுடைய படத்தை எடுத்தா கூட இந்த காட்சி அமைப்பை நான் படிக்கும் பொழுது உண்மையிலேயே இவ்வளவு பெரிய வீரனா நமது தலைவர் அப்படின்னு மெய்சில் எடுத்து போனேன். அப்போ இது நடந்து கொண்டிருக்கின்றது. மே மாதம் பதினாறாம் தேதி. மே மாதம் பதினாறாம் தேதியின் போது சரி சண்டை ரெண்டு பக்கட்டும் குவிக்கிடுச்சு. இராணுவம் பெரிய அளவில் கிழக்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் குவிக்கப்பட்டிருக்கின்றது. நந்திக்கடல் வழியாக தான் நாம் போய் சண்டை பிடிக்கணுங்கிற சூழல். நந்திக்கடலுக்கென்று ஒரு இது வந்து ஒரு இயற்கையான அமைப்பு இருக்கின்றது. அது வந்து ஆறு மாதம் கழுத்தளவு தண்ணியில் இருக்கும் நந்திக்கடல், ஆறு மாதம் வந்து இடுப்பளவுக்கு தண்ணியில் இருக்கும். இது மாற்றி மாற்றி இருக்கும். அந்த காலநிலைக்கு ஏற்ப கடலினுடைய உயரத்திற்கு ஏற்ப மாறி மாறி வரும். மே மாதத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஒன்பது கழுத்தளவு தண்ணி. அப்ப தலைவர் அவர்கள் சண்டை பிடிக்க வேண்டும் என்றால் எதிர்கால இருக்கின்ற இராணுவத்தை போய் அணுகணும். பதினாறாம் தேதி வந்து மூணு பெட்டாலியனை அனுப்புறாங்க. அனுப்புனதுல மூணு பெட்டாலியம்னு களத்துல பலி.
அடுத்து பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி சண்டை பிடிப்பதற்கு முன்னாடி எல்லா இராணுவ தளபதிகளும், நாங்கள் எல்லாம் களத்தில் மடிந்தால் கூட நீங்கள் ஒருவர் இருந்தால் போதும், இந்த ஈழமானது வெற்றி அடைந்து விடும், அதனால் நீங்கள் இடம் பெயருங்கள் என்று வற்புறுத்தி கேட்கிறாங்க. வற்புறுத்தி கேட்ட பிறகு களத்திலே நின்று சண்டை பிடிக்காமல் வேறு எந்த புலத்திலும் இருந்து இந்த இடத்திற்கான விடுதலையை அடையவே முடியாது என்பதை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலேயே செய்து கொண்ட ஒரு புரிந்துணர்வு, அதிலிருந்து என்னை நீங்கள் மாற்றாதீர்கள் என்று களத்துக்கு போனவர் தான் போறாங்க. அது பிறகு நடந்தது எல்லாருக்கும் தெரியும். அது எதற்காக சொல்றேன்னா, அப்பையும் வந்து சில பேர் சொன்னாங்க, நீங்க மக்கள் கூடயே நில்லுங்க, மக்கள் கைதாகும் பொழுது உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன. அதற்கு அவர் தலைவர் சொன்னாரு, எந்த அவதூறு காலமெல்லாம் நம்மை துரத்தி வந்து விடுதலை புலிகள் மக்களை கேடயமாக பயன்படுத்தி அவர்கள் சண்டையிடுகிறார்கள் என்ற அவதூறு காலமெல்லாம் நம்மளை சுமத்தி வந்ததோ அந்த அவதாருக்கு அந்த அவதூறுக்குள்ள என்னை போய் சிக்க வைக்காதீங்க அப்படின்னு தான் சண்டை நடந்தது, இறுதி யுத்தம். இது என்ன பாடம் க கற்றுக் கொடுக்குது தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை எதிர்கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்து மதுரையில் வந்து ஒரு பெரிய கூட்டம், கட்சியாக இயக்கமாக இருந்தது, கட்சியாக மாறின கூட்டம். அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் செய்த சங்கல்பம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தலைவர் வந்து சண்டை இதழுக்கு என்ன சங்கல்பம் செய்தாரோ அதே சங்கல்பம், ஒரு பொழுதும் தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்து பதினாறு வந்து முதல் தேர்தல் ஒன்று புள்ளி ஒன்று, அடுத்து இன்னொரு தேர்தல் நாலு புள்ளி மூணு, அடுத்து இன்னொரு தேர்தல் ஆறு புள்ளி மூணு, அடுத்து இன்னொரு தேர்தல் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. இந்திய அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றிலேயே ஒன்று புள்ளி ஒன்று என்ற நிலையிலிருந்து ஒரு கட்சி தனித்தே நின்று தனிப்பெரும் அதிகாரத்தை அடைந்தது என்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க நாளைக்கு நமது வேட்பாளரை அழைத்து கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செல்லும் பொழுது அவன் கூட்டமா வருவான், அவன் பெரிய கொடிகளோடு வருவான், நிறைய துட்டோட வருவான். நீ ஒரு ஒரு ஓரப்பா நின்றக்கூடாது, நின்றக்கூடாது. இதுக்கு தான் உங்களுக்கு இந்த பாடம் தேவைப்படுகிறது. களத்துல சீமானண்ணனுக்கு வராத ஆஃபரா? ஊருக்கு ஒரே ஒரு கட்சியை வச்சிருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு அறுபது சீட்டு தந்தாங்க இல்லையா Dmk? ஊருக்கு ஒரே ஒரு ஆள், இப்பயும் இல்லை, சில பேர் மண்டையை போட்டாங்க அவங்கெல்லாம், நாற்பது வயசுக்கு மேலே இருந்தவங்கெல்லாம். ஊருக்கு ஒரே ஒரு ஆளை வைத்திருக்கிறவர்களுக்கு அறுபது சீட்டை தருகின்ற இந்த திராவிட கட்சிகள் இன்னைக்கு சீமான் அண்ணன் ஊன்னு சொன்னா என்ன செய்வார்கள் பாருங்க.
இந்த பற்றுறுதியை வந்து யார் கொடுத்தது என்றால், இங்க இருக்கிறவங்க கொடுத்தோமோ இல்லையோ, தலைவர் கொடுத்தது, தலைவர் கொடுத்தது. நான் நேற்று கூட அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது ஒரு செய்தியை பதிவு பண்ணேன். என்ன செய்தியை பதிவு பண்ணேன்னா, புலம்பெயர்ந்து இருக்கின்ற நமது உறவுகள் எல்லோரும் ஓரணியில திடர திரளணும், அப்பதான் உங்களின் மீதான உலக கவனம் வந்து பார்வைப்படும். தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற உயரம் வந்து அதிகாரத்தை அடைய வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கயவாளி கருணாநிதி கையில இருந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அதிகாரம் எங்கள் அண்ணன் சீமான் போன்ற தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கையில இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியே இல்லை, கட்சியே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வேலை செய்யணும். இங்க வந்து அண்ணன் மணிவண்ணனுக்கு ரெண்டு பேரை பிடிக்குது, அண்ணன் மணிவண்ணனுக்கு ரெண்டு பேரை பிடிக்கலைங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா ஈழத்துல கொன்றொழிக்கப்பட்ட பொழுது சிறியவனாக இருக்கின்றான், அவனை களத்திலே பலியிடக்கூடாது, இது புலிகளின் மரபு என்று தான் வளர்த்த பாலச்சந்திரனை சரணடைவதற்கு அனுப்பினார் தலைவர். அப்பொழுதுதான் சம்மதிச்சார். களத்துல மற்றவர்களை தனது குடும்ப உறுப்பினர்களை நிறுத்தி கொண்டார். சிறுவனை போல போரில் ஈடுபடுத்தக்கூடாது என்கின்ற உயரிய மாண்பை தனது பிள்ளைகிட்ட கூட கடைபிடித்த மாபெரும் தலைவன் என்ன செஞ்சாரு? சரி சின்ன பிள்ளை விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனார். என்ன செய்தது சிங்கள இராணுவம்? அப்ப இதற்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டும். நீங்க இங்க இருக்கிற கருணாநிதியை, இங்க இருக்கிற ஜெயலலிதாவை, அவங்களுடைய ஆட்களா இருக்கின்றவர்களுக்கு சண்டை இல்ல. நமது இனத்தினுடைய மாபெரும் உரிமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு தான் நாம் தமிழர் கட்சி என்கிற அரசியல் அதிகாரம் வேண்டும். நீங்க நினைச்சீங்க இல்லையா, வீரப்பனார் அவர்களை வந்து எப்ப எப்ப அவர் அண்ணன் சொல்லும் பொழுது சொன்னாங்க குற்றவாளியா பார்த்தாங்க அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். வீரப்பனாருங்கிற பேரை கூட வீரப்பனார் ஐயாவை வைத்து இங்கு வாழ்ந்து கொண்டவர்கள், இந்த இதழ்களை நடத்தி நாங்க மட்டும்தான் சோல் அத்தாரிட்டி என்று சொன்னவர்கள் எல்லாம் வீரப்பனார் சந்தனல் கடத்த சந்தன கட்டையை கடத்தினார் சொல்லும் பொழுது இல்ல இல்ல இல்லை இல்லை அவர் வனத்தை காத்தார் என்று சொல்லுகின்ற துணிச்சல் எவருக்கும் வரலை. செந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் இனக்காவலன் என்றால் பிரபாகரன் என்றால் வனக்காவலன் எங்கள் ஐயா வீரப்பனார்னு சொல்ல ஒட்டிதான் அவர் மீது இவங்க அவதூறு பரப்புவதே நிறுத்தினாங்க. நீங்க நீங்க பின்னோட்டத்துல போய் பாருங்க, கால பின்னோட்டத்துல போய் பாருங்களேன், அவதூறு அவர் மீது பரப்பிய இதே திராவிட கூட்டம் எப்பொழுது நின்றது என்றால் எங்கள் வனக்காவலன் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கு அடையாளப்படுத்தினார். அடையாளப்படுத்தினார்னா அவருக்கு அடையாளம் தேவையில்லை, ஏன்னா அவரை கொண்டாடினார். அவர் எங்கள் அடையாளங்களில் ஒருவர் என்று விரும்பினார். தமிழீழ தேசிய தலைவர் தமிழீழத்தில் இருந்த பொழுது தமிழகத்திலிருந்து பார்க்க விரும்பிய இரண்டே இரண்டு தலைவர்களில் ஒன்று எங்கள் ஐயா வீரப்பனார், ஒன்று எங்கள் ஐயா கலியபெருமாள். வேற யாரையும் பார்க்கறேன்னு விரும்பல. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ஒரு கொளத்தூர் மணியை பார்க்கல, ஒரு கோவை ராமகிருஷ்ணனை பார்க்கல, ஒரு நெடுமாறனை பார்க்கல. போங்கய்யா, உங்களை நம்பி நம்பி நாங்க வீணா போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு தமிழக மண்ணிலிருந்து ஒருவரையும் பார்க்கவில்லை. அவர் பார்க்க வேண்டும் என்று விரும்பிய தலைவர்கள்ல ரெண்டு பேரு எங்கள் ஐயா வீரப்பனார், அங்கிட்டு ஐயா கலிய பெருமாள். நான் அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நான் வந்து பார்த்திருப்பேன் அப்படின்னு எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுடைய சந்திப்பில் சொல்லியிருக்கிறேன். இங்கே நிறைய பேர் சீமான் அண்ணன் வந்து தலைவரை பார்த்தாரா அல்லது தலைவர் வந்து விரும்பி தான் சந்திச்சாரா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். நான் அதற்கு நிறைய வாழும் சாட்சிகளை அவர்கள் வாழுகின்ற இடத்திலேயே போய் சந்தித்து விட்டு அவர்களோடு உரையாடி விட்டு வந்தவன் என்பதன் அடிப்படையில் நான் பெற்ற பிள்ளையின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், தலைவர் தன்னுடைய அடுத்த வாரியாஸ் வாரிசாக அரசியல் வாரிசாக அனுப்பி வைத்தவர் அண்ணன் சீமான். அவருக்கு தெரியும், தலைவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த போராட்டத்தினுடைய முடிவு நிலை தெரிந்து விட்டது. இந்த போராட்டத்தினுடைய புனிதத்தன்மையை உலக அரசியலாக மாற்றுவதற்கு தமிழக மண்ணிலிருந்து ஒருவனால் மட்டும்தான் முடியும் என்றதன் அடிப்படையில் ரெண்டு வருடம் வேவு பார்த்து இவன் சரியானவனா என்று சீமான் அண்ணனை வேவு பார்த்து அதன் பிறகு சிறப்பு அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டவர் தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு நான் முடிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு வந்து தேர்தல் பரப்புரை கூட்டம். நான் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட மாணவன். தஞ்சாவூரில் வந்து மதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட துரை பாலகிருஷ்ணன் என்கின்ற அந்த வேட்பாளரை ஆதரித்து அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரைக்கு வந்தார். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய விடுதியிலிருந்து வேகமாக போய் சீமான் அண்ணனை பார்க்கணும்னு நினச்சோம். பார்க்கணும்னு நினச்சது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த கை தேசிய தலைவரை தொட்ட கை, அந்த கையை போய் தொட்டணும்னு தான் முதல் சந்திப்பு. அண்ணன் சீமான் அவர்களை நான் சந்தித்த முதல் நோக்கம் அந்த கை தேசிய தலைவரை தொட்ட கை, அந்த கையை தொட்டுவிட வேண்டும் என்று தான் வந்தோம். உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமான் அண்ணன் என்ன உறுதியோடு நின்றார் என்று நாங்க நினைச்சோமோ அதே உறுதியோடு நிற்கிறார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்க நிற்கிறோம். அதுல கொஞ்சம் கூட தளர்ச்சி இல்லை என்பது நேற்றைய அண்ணனுடைய பேச்சு. அப்படிதான் நம்ம இது வந்து ஒரு வேட்பாளரை வெற்றி பெறுகின்ற வெற்றி பெற வைக்கின்ற தேர்தல் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய வரலாற்றை பதிவு செய்ய வைக்கின்ற தேர்தல் என்று தான் நீங்க போராடணும். இங்க வெற்றி பெற போவது உங்களுக்கு அறிவிக்க இருக்கின்ற வேட்பாளர் அல்ல, பல லட்சம் மாவீரர்களினுடைய கனவு, தமிழ் தேசிய பெருங்கனவு. ஈழம் என்பது அந்த ஈழத் தமிழருக்கு மட்டுமான நாடல்ல, தமிழ் தேசிய இனத்திற்கான நாடு என்று அண்ணன் சீமான் அவர்கள் வரையறை செய்தார் அல்லவா, அந்த நாட்டை உருவாக்குகின்ற ஒரு தேர்தல் என்று தான் இந்த தேர்தலை நீங்க பார்க்கணும். உறுதியா சொல்றேன், அண்ணன் வந்து சுரேஷ் அவர்கள் சொன்னபோது, இங்க வந்து எந்த ஒடுக்குமுறையில வந்து நீங்க வந்து தலைவரை இந்த வீரப்பனாரை வைத்திருந்தீர்களோ அந்த ஒடுக்குமுறையை தாண்டி அரசு அங்கீகாரத்தோடு நாங்க போவோம் அப்படின்னு சொன்னாரு. இதே மேட்டூர் தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய அரசு அமையும் பொழுது மேட்டூரினுடைய வடக்கு கரையில எங்கள் ஐயா வீரப்பனாரினுடைய முழு உருவ சிலை பார்க்கும் பொழுதே பாகுபலி சிலை மாதிரி ஒரு முழு உருவ சிலை, அதே மேட்டூரினுடைய தெற்கு வடக்கு கரையிலே தெற்கு கரையில தேசிய தலைவர் மேதகவி பி பிரபாகரன் அவர்களுடைய அண்ணாந்து பார்க்கக்கூடிய சிலையை வைத்து நாங்கள் எங்கள் இனத்தினுடைய அடையாளங்களை இந்த மேட்டூரில் பெருமைப்படுத்துவோம் என்பதை பதிவு செய்து எங்களுடைய அறிமுகப்படுத்த இருக்கின்ற வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, ஓ மக ஓ மகன் அப்படி ஒருத்தர் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்தா என்ன வேலை செய்வியோ அந்த வேலையை செய்கிறீங்க. உங்களுக்கு பொருளாதாரமா பிரச்சனை இல்லை. சக ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட இன்னொரு அரிமாநாதன் அண்ணன் இருக்காரு, எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. இன்னொரு தொகுதியில வேட்பாளரை போட்டியிட போது கூட நாங்கள் இங்கிருந்து போய் பொருளாதார உதவி பண்ணோம். அண்ணன் நீங்க கணக்கு வச்சுக்கணும், அரிமாநாதன் அண்ணன் நீங்க கணக்கு வச்சுக்கணும். அப்ப இந்த தொகுதி மிக கவனிக்கப்படுகின்ற ஒரு தொகுதியாக, பொருளாதாரத்தில் எந்த சிக்கலும் இல்லாத ஒரு தொகுதியாக இருக்க வேண்டிய பொறுப்பை நாங்க பார்த்துக்கிறோம். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு, அந்த வீட்டில் இருக்கிற அஞ்சு வாக்குகள்ல மூணு வாக்குகளை நாம் தமிழரினுடைய வாக்காக மாற்ற வேண்டிய பொறுப்பு, இது எல்லா பொறுப்பும் உங்களுடையது. உங்களோடு உங்களுடைய சிரமங்களோடு உடன் இருக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு என்பதை பதிவு செய்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நாம் தமிழர்.